திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
இந்த ஆண்டு வரலட்சுமி விரதம் ஆகஸ்ட் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. இந்நாளில் பெருமாளுக்கு உரிய ஏகாதசி மற்றும் துவாதசி திதிகள் சேர்ந்து வருகின்றது. அது மட்டுமின்றி பூராடம் நட்சத்திரமும் மூல நட்சத்திரமும் இந்நாளில்தான் வருகின்றது. அத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த நாள் மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. வரலட்சுமி விரத நாளில் திருமணமான பெண்கள் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜைக்கான வேலைகளை செய்ய தொடங்குவார்கள். இந்த நாளில் அவர்கள் விரதம் இருக்கும்போது அவர்களுக்கு நிறைய ஆற்றல் தேவை. எனவே அவர்கள் இந்த நேரத்தில் என்ன மாதிரியான உணவுகளை சாப்பிட வேண்டும் என்று இங்கு தெரிந்து கொள்வோம். வாழைப்பழம். வாழைப்பழம் ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே நல்லது. இதில் பொட்டாசியம் நிறைந்துள்ளது. மேலும் இதில் இயற்கையாகவே குளுக்கோஸ் உள்ளது. இவை உடலுக்கு ஆற்றலை வழங்கும். இதை நீங்கள் அப்படியே சாப்பிடலாம் அல்லது ஸ்மூத்திகள் செய்து சாப்பிடலாம். ஒரு வாழைப்பழம் உடலுக்கு தேவையான ஆற்றலை முழுமையாக வழங்குகிறது மற்றும் உங்களை நாள் முழுவதும் நன்றாக வைத்திருக்கும். வரலட்சுமி விரத நாளில் பால் எடுத்துக்கொள்ளலாம். ஏனெனில் பாலில் வைட்டமின், கால்சியம், மெக்னீசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. விரத நாளில் ஒரு கிளாஸ் பால் குடித்தால் varalakshmipuja நாளில் செய்வதற்கு தேவையான ஆற்றல் கிடைக்கும். வரலட்சுமி விரதம் இருக்கும் பெண்கள் பழச்சாறு குடிக்கலாம். இது ஊட்டச்சத்துக்களின் ஆதாரம் என்பதால் இதை நீங்கள் விரதம் இருக்கும் நாளில் குடிக்கலாம். இதற்கு நீங்கள் பப்பாளி, தர்பூசணி, ஆரஞ்சு, மாதுளை, ஆப்பிள் போன்ற பழங்களை ஜூஸாக செய்து குடிக்கலாம். இது ஆற்றலை தருவதோடு மட்டுமின்றி ஆரோக்கியத்திற்கும் ரொம்பவே நல்லது. நட்ஸுகள் உடலுக்கு தேவையான ஆற்றலை உடனே வழங்குகிறது. நட்ஸுகளில் பாதாம் ரொம்பவே நல்லது. ஏனெனில் இதில் வைட்டமின் இ, மெக்னீசியம் நிறைந்துள்ளது. இது உடலுக்கு தேவையான ஆற்றலை முழுமையாக வழங்கும். இதற்கு நீங்கள் இரவில் தண்ணீரில் ஊற வைத்து பிறகு விரதம் இருக்கும் நாளில் காலையில் எடுத்து சாப்பிடுங்கள். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.